அப்ப சூரியன் நீசமாகக்கூடியது துலாம், உச்சமாகக்கூடியது மேசம், ஆட்சி வீடு அப்படிங்கிறது சிம்மம், அதுக்கு ஏழாவது வீடு கும்பம். சூரியன் யாருக்கெல்லாம் பவரா இருக்கோ, அதிகாரமா இருக்கோ, அவங்களுடைய கதைகள், அவங்களுடைய வரலாறுகள்ல அவங்க அப்பாவை பத்தி அங்கங்க புள்ளிகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பத்து குடும்பம் சேர்ந்து ஒரு டூர் போனா கூட இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வண்டியில ஃப்ரண்ட்ல உட்காந்து வருவார். அப்படி பார்த்துருப்பீங்க.
ம்.
எல்லா எல்லா குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் முன்னால வண்டியில வந்து அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா சூரியன் வந்து இந்த நாலு ராசிகள்லயும் அந்த மாதிரி பவர்.
ஆமா.
அப்ப சூரியனுடைய தன்மைகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பகுதிகளில் வாழ்றாங்க. நான் சொல்றது சும்மா அவசியம் இல்லாம டெஸ்ட் கூட பண்ணிக்கலாம். ஒரு சாமில் இருக்குன்னா அதை சுத்தி வாழ்றவங்க எல்லாமே அப்பாவுடைய தன்மைகளை இழந்தவர்களாக இருக்கு. எலும்பு உடையிறது, கபாலத்துல அடிபடுறது, முதுகு தண்டுக்குள்ள பிரச்சனை வருது, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே.
ஒரு கிரகம் பர்டிகுலராக இந்தந்த கட்டங்களில் இந்த ராசி கட்டங்களில் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு கட்டங்களில் இருந்தால் கூட அந்த கிரகம் அதிகாரம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த வகையில் பார்க்குறப்ப இப்போ சூரியன் எடுத்துக்குவோமே, சூரியன் வந்து மேசத்துலேயோ சிம்மத்திலேயோ கும்பத்திலேயோ துலாம்லேயோ இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகம் அதிகாரம் அடையுது அப்படின்னு உங்களோட முறைப்படி சொல்கிறீங்க. அப்படி இந்த நான்கு கட்டங்களில் ஏதாவது ஒரு கட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா பலன்களையும் சொல்லிடலாம்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் அதில் நற்பலன்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, என்ன மாதிரியான நற்பலன்கள் நடக்கும்?
ஓகே, சிம்மத்துல, துலாத்துல, கும்பத்துல, மேசத்துல இதுல சூரியன் இருந்தா அதிகாரம்னு சொல்றோம். இது எதனால அப்படின்னா சிம்மத்துல வந்து ஆட்சி பெறுகிறது. சூரியனுடைய ராசி தான் அது. சிம்மத்துல இருந்து ஏழாவது ராசி. இப்ப நானும் நீங்களும் இங்கேயோ ஒரு டீ கடையில் உட்காந்துருக்கிறோம், இல்லைன்னா ஒரு கடை வச்சிருக்கிறோம், டீ குடிக்கணும், கடையில் யாரும் இல்லை, என்ன செய்யறேன், கடையை பூட்டிட்டு போறதா, எதிர்த்த கடை டீ கடை, அப்படியே போய் டீ சாப்பிட்டு அப்படியே எதிர்த்துல இருந்து பார்க்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி grahangal எதிர்த்த வீட்டை கண்ட்ரோலில் வச்சிருக்கோம் அப்படின்றது. அப்போ தன்னுடைய ராசிக்கு ஏழாவது ராசியில போய் அந்த கிரகம் அமரும் பொழுது தன்னுடைய ராசிக்கு பவர்லேயே இருக்கு. அது அது சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரியே. இப்போ என்னன்னா grahangal நம்ம வந்து என்ன செய்யறோம்னா ஒரு ஆள் மாதிரி பாவிக்கிறோம், சரிங்களா? இது வந்து அது grahangal லாம் கிடையாது, அது ஒரு குறியீடு தான்.
ம்.
அப்போ அது ஒரு ஆள், அவ்வளவுதான். அந்த ஆள் எங்க எங்க இருந்தா என்னென்ன பவர்ல இருப்பாரு.
ம்.
என் வீட்லயே நான் உட்காந்தா கொஞ்சம் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருப்பேன், கொழுப்பா பேசிட்டு இருப்பேன். அதே நான் எதிர்த்த வீட்டுல இருந்து பாக்குறப்ப அங்கேயும் என்னுடைய பவரை ஃபுல்லா வச்சிருப்பேன். உச்ச வீடு, உச்ச வீடுங்கிறப்ப நான் இன்னும் கொஞ்சம் வலிமையா, நான் என்னுடைய வீட் என்னுடைய வீட்டிலே கடை வச்சிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் கொழுப்பா தான் இருப்பேன். அப்படி எடுத்துக்க வேண்டியதான். நீச வீடுங்கிறது வந்து என்னுடைய வேலை, என்னுடைய சொந்தங்கள் எல்லாமே இங்கேயே தான் இருக்கிறாங்க, நான் இங்கே தான் ரொம்ப நாளா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். அப்ப இது இந்த நான்கு வீடுகளும். அப்ப சூரியன் நீசமாகக்கூடியது துலாம், உச்சமாகக்கூடியது மேசம், ஆட்சி வீடு அப்படிங்கிறது சிம்மம், அதுக்கு ஏழாவது வீடு கும்பம். இந்த நாலு ராசிகளை சூரியனை பார்த்துட்டா படக்குன்னு சொல்லிடலாம், இந்த இந்த ஜாதகர்களுக்கு அப்பானால யூஸ் இல்லைன்னு சொல்லிடலாம். அதுக்கு முன்னால இந்த அப்பா நாலு இது தெரிஞ்சவரா இருப்பாரு, இவருக்கு யூஸ் இல்லை, இது இது தனி.
ம்.
ஆனா இந்த அப்பா பிரபல்யமா இருப்பாரு. இப்ப நான் உங்கள்கிட்ட என்னுடைய வாழ்க்கையை பத்தி பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அப்பாவுடைய ஒரு ரோலை அந்த இடத்துல நான் கொண்டு வந்தே தீர்ந்துருவேன். என்னையே அறியாம என்னையே அறியாம ஒரு சின்ன கதை வந்துடும், எங்க அப்பா இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னைய.
எங்கேயாவது ஒரு ஆமாம் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிடுவோம்.
அப்ப சூரியன் யாருக்கெல்லாம் பவரா இருக்கோ, அதிகாரமா இருக்கோ, அவங்களுடைய கதைகள், அவங்களுடைய வரலாறுகள்ல அவங்க அப்பாவை பத்தி அங்கங்க புள்ளிகள் இருந்துகிட்டே இருக்கும். அது நல்லவராவோ கெட்டவரோ, எங்கள் அப்பா இப்படி இருந்தாரு, எங்கள் அப்பா இப்படி ஆளு, எங்கள் அப்பா அது எல்லாத்துக்கும் தெரியும், எங்கள் அப்பானால தான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு எதையாச்சும் ஒன்று கொண்டு. ஆனால் அப்பானால யூஸ் இருக்காதுன்றது செகண்டரி. ஆனால் வந்து எல்லாத்துலேயும் அவங்க அப்பா வந்துடுவார். ஜாதகர் எப்படினாலும் அரசு தொழிலோ அல்லது சொந்த தொழிலோ இல்லைன்னா வெளிநாடுகள்லேயே சம்பாதிக்கிறார். சார் எனக்கு நீங்கள் சொன்ன ராசிகளில் இருக்குது, ஆனால் நான் சொந்த தொழில் செய்யலை சார் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்திடும் கொஞ்ச நாள் கழிச்சு.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறவங்கள மனைவிகள் சொந்த தொழில் செய்ய வச்சிருது. எப்படியோ இவங்களுக்கு ஒரு ஜீவனம், சொந்த ஜீவனங்கள், சுய ஜீவனங்களை கொடுக்குது, சுய வருமானங்களை கொடுக்குது.
ம்.
அதுக்கப்புறமா மகன் அப்படிங்கிறதும் முக்கியமான ஆள். எப்படி அப்பா ரொம்ப முக்கியமான ஆளான்னு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி மகனும் வந்து ஒரு நல்ல பொறுப்புக்கு வர்றாரு. இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. இவங்க வந்து எப்பயுமே ஆளுமையாக தான் இருப்பாங்க. எப்பயுமே நான் சொல்றதை நாலு பேர் கேட்கணுன்ற அந்த சிந்தனை இருக்கும். ஒரு இடத்துல அந்த மாதிரி ஆள் அந்த மாதிரி இடம் இல்லைன்னா அது என்ன செய்வாங்க, மெதுவாக கலந்துக்குவாங்க. இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் இவங்க தான் பவர், ஈகோ இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். ஆனால் எல்லாத்தையுமே ஒரு கண்ட்ரோல் இருப்பார். இப்போ வந்து அவங்கள நம்பி ஒரு பத்து பேரை விடுறோம்னா எப்பயுமே அந்த கான்சியஸ்ல இருப்பாங்க, அவங்கள வழி நடத்துறதுலேயே இருப்பாங்க. அப்போ சரியாக வழி நடத்தக்கூடிய திறமை வாய்ந்தவர். இவங்க எப்பவுமே டென்ஷனான ஆளுங்க. ஏன்னா வழி நடத்த வேண்டியது இருக்கு இல்லைங்க, எல்லாத்தையும் தன்னுடைய பொறுப்புகள்ல எடுக்குது. இப்போ ஒருத்தன் வேலைக்கு விடுறோம், அவன் வந்து ஒரு மாதிரி சுரண்டிக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறப்ப இந்த இந்த படத்துல என்னடா தேய்ச்சி தேய்ச்சிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி இந்த வடிவேலு கார்பெண்டர் இது ஒரு கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி இவங்க அந்த கேரக்டர் எடுத்துக்க வேண்டியதான்.
ம்.
எல்லாத்தையுமே நொய்ய நொய்ய நொய்யன்னு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் பொறுப்பு இருக்கும். இது வந்து பொறுப்பு தானே, சும்மா உட்காந்துல அந்த பொறுப்புகளை இந்த சூரியன் கொடுக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த சூரியனுடைய தன்மை அப்படிங்கிறது பொறுப்புகள் எடுக்கிறது, குடும்பத்தில் வழி வழியாக வரக்கூடிய அந்த மரபுகளை பாதுகாக்கிறது, அதை பெருமை சேர்ப்பது, அதை பற்றி பெருமையாக பேசுகிறது, த தன் கோத்திர கீர்த்தின்னு சொல்லுவாங்க. என்னுடைய கோத்திரத்தை நான் பெருமையாகவே பேசிக்கிட்டு இருக்கிறது, எல்லாத்துலேயும் வந்து முதன்மையாக நிற்கணும்னு நினைக்கிறது, எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறது, எதையாச்சும் பேசி மிரட்டியாச்சும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுலாம் இந்த சூரியனுடைய குணம்.
ம்.
அப்போ இந்த சூரியன் இந்த நாலு ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த குணங்கள் இயற்கையாகவே வந்துடுது. இப்போ இதனுடைய நெகட்டிவ் அப்படின்னா இந்த ஜாதகர்களுக்கு பெரும்பாலும் அப்பாவுடைய அன்பு இருக்கிறது இல்லை. சார் இல்லை சார் எங்கள் அப்பா என் கூட தான் சார் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நாள்லயே அவங்களோட பேசுறதை இவர் நிறுத்திடுறாரு. இல்லைன்னா இவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுறாரு. இல்லைன்னா அவங்க அப்பாவை பிரித்து வச்சிருது. நிறைய குடும்பங்கள்ல அப்பாவுக்கு உடம்பு பிரச்சனை கொடுக்கறது, அப்பாவை காலி பண்ணிடுறது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாலு ராசிகளில் சூரியன் இருக்கவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா இருக்கிறது இல்லை. இல்லைன்னா அப்பா வேற ஊரில் ஒர்க் பண்ணுறாரு, ஃபாரின்ல இருக்கிறாரு, மிலிட்டரியில் இருக்கிறாரு. இல்லாட்டினா அப்பா இருப்பார், குடும்பத்தில் எதையுமே வந்து கண்டுக்க மாட்டார், ஜாலியாக சம்பாதிப்பார், வீட்டில் கொடுப்பாரு, எல்லாமே வந்து அவங்க அம்மா தான் செய்யும். அவங்க அம்மாட்ட போய் அவங்க அப்பாட்ட போய் ஏதாச்சும் கேட்டோம்னா என்கிட்ட ஏன்டா கேட்குறேன், அவங்க அம்மாட்ட போய் கேட்குறான் அப்படின்னு. நான் அவங்க அம்மா பேரை சொல்லி கூப்பிட்டு இவன் ஏதோ கேட்குறான் பாரு, என்கிட்ட இவன் வந்து கேட்குறான் அப்படின்ற மாதிரி தன் தன்னுடைய பொறுப்புகள் இல்லாத தன்மையை அந்த சூரியன் கொடுக்குது. அப்போ அந்த சூரியன் அதிகாரமானவங்களுடைய அப்பாவும் சரி பையனும் சரி இவங்களோட ஒட்டுறது இல்லை. அதே போல இவங்களுக்கு வந்து இந்த தலை சம்பந்தமான, தலைங்கிறது வந்து சூரியனை சொல்றோம், தலையில ஓடக்கூடிய அந்த ரத்த ஓட்டங்களை சூரியன் சொல்றோம். இதனால ப்ரெஷர்னால வரக்கூடிய தலைவலி, ஒத்த தலைவலி, யாருக்கெல்லாம் அந்த மைக்ரைன் தலைவலி இருக்கிறோ அவங்க எல்லாத்துக்குமே சூரியன் பவராக இருக்கும். இந்த நாலு ராசியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே மைக்ரைன் தலைவலி வரும். வாழ்க்கை ஃபுல்லாக தலைவலியோடையே வாழக்கூடிய கேரக்டர்கள் இவங்க தான். அப்புறமா இந்த இந்த கழுத்து பட்டை இருக்கு இல்லைங்களா, இந்த கழுத்து பட்டை, இந்த கழுத்து பட்டையில வலிக்கிறது எல்லாமே இந்த ஹார்ட் பிரச்சனை, எதெல்லாம் தலையாய உறுப்பாக இருக்கோ அதுல ஏதாச்சும் ஒரு தொல்லைகள் கொடுக்கும். சூரியன் அதிகாரமாக இருந்தால் இந்த நான்கு ராசிகள் இருந்தால் பிற்காலத்தில் வரக்கூடிய கண் நோய் இருக்கு இல்லைங்களா, நிறைய பேருக்கு சின்ன வயசுல கண் நோய் வரும், கண்ணாடி போடுவாங்க. சில வந்து நாற்பது வயசுக்கு மேலே கண்ணாடி, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கண்ணாடி போடுறாங்களே, அப்போ எல்லாருக்குமே வயசான கண்ணாடி போடுவாங்க இல்லை. சூரியன் அதிகாரமானவங்க தான் வயசானே கண்ணாடி போடுவாங்க. யாருக்கெல்லாம் சூரியன் பவராக இருக்கோ அவங்கெல்லாம் அந்த வயது மூப்பினால் வரக்கூடிய இந்த தசை சுருக்கங்களால் வரக்கூடிய கண் நோய்களை அனுபவிக்கிறது, கண்ணாடி போடுறது, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுலாம் சூரியன் பவரானவங்க.
ஓகே, அந்த அதிகாரம் அடைகிறத வச்சு அவங்க என்ன மாதிரியான தொழில்கள் பண்ணுவாங்க, என்ன தொழில் அமைப்புகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
இப்போ இந்த இந்த நான்கு கட்டங்கள் ஏதாவது சூரியன் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி தொழில்கள் அமையும்?
அதாவது வந்துங்க இப்போ நீங்கள் நாலு கட்டம் சொல்கிறீங்க, இதோட இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் சேர்த்துக்கலாம். நம்ம அதிகார ரூல்லேயே வந்து இந்த உச்சம் நீச்சம் ஆட்சி ஆட்சிக்கு ஏழுங்கிறது ஒரு தனி ரூல். அதோடு சேர்த்து ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆனால், வக்கரமானால், விளிம்பானால் இதுவுமே வந்து அதிகார கிரகம் தான். அப்போ சூரியன் வக்கரமாகாது எப்பயுமே. அப்போ பரிவர்த்தனை ஆகலாம், அல்லது விளிம்புல இருக்கலாம், அல்லது உச்சமோ நீச்சமோ ஆட்சிக்கு ஏழுலேயே இருக்கலாம். இந்த ரூல்களில் சூரியன் இருந்தால் அவங்க வந்து அதிகாரமுடைய பதவிகள், ஹையர் அத்தாரிட்டிஸ். ஒரு கம்பெனியில் போறாங்க, பெரிய போஸ்டிங்ல தான் இருப்பாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு வந்துருவாங்க, சொந்த தொழில் பண்ணுவாங்க, இல்லைன்னா தந்தையுடைய தொழில் எடுத்து செய்வாங்க. அப்போ எப்பயுமே வந்து சூரியனுடைய தன்மைகள் அப்படிங்கிறது அரசு, அரசு தன்மையான விஷயங்கள், அரசியல், சொந்த தொழில், வெளிநாடுகளில் போய் பவர்ஃபுல் ஜாப்புகளை பண்றது, சுயமாக தொழில் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சூரியனுடைய தன்மைகள். அப்ப சூரியனுடைய தன்மைகள் என்பது சுயத்தான், சுயத்தன்மை, அவ்வளவுதான். அப்ப தான் என்ற உணர்வுகள் அதிகமா இருக்கும் அவங்களுக்கு. அதனால அவங்களால எங்கேயுமே போய் எங்கேயும் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு பார்க்க முடியுது. அப்ப வேலைகள்ன்றது இதுதான், சிம்பிளா முடிச்சுக்கலாம்.
அப்படி அப்படி இருந்தாலும் அதிகாரமான ஒரு இடத்துல இருப்பாங்க.
கண்டிப்பா அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை பாதுகாத்துட்டே இருப்பாங்க. அப்படி அதிகாரம் இல்லாத இடங்கள்ல என்ன செய்வாங்கன்னா மெதுவா வெளியே வந்துருவாங்க.
ஓகே, சில அடையாளங்கள் வச்சு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன மாதிரியான முகத்தோற்றங்களோ உடல் அமைப்புகளோ அல்லது ஏதாவது அடையாளங்கள் அப்படிங்கிறது ஒன்று, அப்படி பார்க்க முடியுமா சார்?
முகத்தோற்றம் அதாவது வந்துங்க ஓகே, அதாவது வந்துங்க ஒருத்தருக்கு இளநரை இருந்தால் சூரியனுடைய பவர் இருக்குன்னு அர்த்தம். கண்ணு ஒரு மாதிரி பிரைட்டாக அவங்கள பார்க்குறப்ப ஒரு க ஒரு ஒரு மாதிரி ஆளுமையாக இருக்கும். சிலர் பார்த்தாலே ஆளுமையாக இருக்கும், ஒன்றும் இல்லாதவங்களா இருப்பாங்க, ஆளுமையாக இருப்பாங்க. இந்த அரசியல்வாதி மாதிரி தன்னை காட்டிக்குவாங்க. அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். முகங்கள் வந்து வட்ட முகமாக இல்லைன்னா சதுர முகமாக தெரியும். இதெல்லாம் வந்து அரசியல் சம்பந்தமான ஒரு அரசியல் இல்லைன்னா சூரியன் சம்பந்தமான ஒரு பே உருவங்களை சொல்லுது.
ம் ம்
எப்பயுமே பார்க்குறப்ப ஒரு ஹைட்டாக இல்லைன்னா ஹைட்டாக இல்லைன்னா குட்டையாக இருந்தாலும் கூட ஆளுமையான ஒரு தோற்றங்கள் இருக்கிறது எல்லாமே சூரியனுடைய தோற்றங்கள். கண்ணில் வந்து ரெட் கலராக இருக்கிறது, பல்லுகளில் ஏதாச்சும் ஒரு உடைப்பு இருக்கிறது, இது மாதிரி கால்சியம் தொடர்பான குறைகள் அவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம்.
அவங்களோட தன்மைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா?
தன் ஆமாம் ஆமாம் அதான் வந்துங்க ஆளுமையான விஷயங்கள்.
இயல்பாக இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு.
இப்போ பத்து பேர் உட்காந்துருக்கோம்னா அதில் நான் வந்து கொஞ்சம் முன்னால் இருப்பேன். யாராச்சும் ஒரு பொறுப்பு கொடுக்குறா நான் போய் வாங்கி அவங்களை நான் வந்து கண்ட்ரோலுக்கு வச்சுக்குவேன். எப்பயுமே நான் வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும். நிர்வாகத்திறமை அதிகமானவங்க, ஆளுமை அதிகமானவங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பத்து குடும்பம் சேர்ந்து ஒரு டூர் போனால் கூட இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வண்டியில் ஃப்ரண்ட்ல உட்காந்து வருவார். அப்படி பார்த்துருப்பீங்க.
ம் ஆமாம்,
எல்லா எல்லா குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் முன்னால் வண்டியில் வந்து அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா சூரியன் வந்து இந்த நாலு ராசிகள்லேயும் அந்த மாதிரி பவர் இருக்கும். ஏன்னா அவங்க பொதுவாகவே எல்லாத்தையும் வழி நடத்தக்கூடிய கேப்டன்ஷிப், அந்த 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 தன்மை, மாலுமை தன்மைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆளுமை தன்மை முன்னால் வரும்.
யாரும் பொறுப்புகள் கொடுக்காட்டினாலும் அவரே எடுத்துக்குவார்.
அவரே வருவார். டீ சாப்பிட்டீங்களானா காஃபி சாப்பிட்டீங்களான்னு இதில் சுத்துற மாதிரி இவர் பொறுப்பெடுத்துக்குவார்.
ம்
எல்லாத்தையும் தானாகவே முன் வந்து செய்வார். இவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைனா ஓவர் டென்ஷன் ஆவார்.
இவராக வாலண்டரியா போகிறது, வாலண்டரியா டென்ஷன் ஆகுறன்ற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் கட்டுப்பாடாக செய்வார். இவருக்கு இயல்பாகவே ஆளுமை குணம், நிர்வாக குணம் அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும், எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய. ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா அவர் அடிச்சு கட் பண்ணி வெளியே தூக்கி போட்டுடணும், பாலிடிக்ஸ் பண்ணிடணும், அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பாலிடிக்ஸ் பண்றது, இந்த மாதிரி குணங்கள் இவருக்கு இருக்கும்.
இவரோட வாழ்விடங்களை கூட சொல்லலாம் அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
பக்கத்தில் ஏரி இருக்குமா, குளம் இருக்குமா அப்படின்னு மாதிரி.
ஆமாம்மா ஆமாம். பக்கத்தில் வந்து அரசினுடைய ஏதாவது ஒரு கட்டிடம் இருக்கும். அதுக்கடுத்து குடோன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குடோன்ஸ் இருக்கும், கேஸ் குடோன் இருக்கும், புத்தகங்கள் சேர்த்து வைக்கிறது, லாஜிஸ்டிக்ஸினுடைய பெரிய கம்பெனிஸ் இருக்கும், டாக்குமெண்டேஷன் குடோன், இது மாதிரி குடோன் எல்லாமே இருக்கிறது, பெரிய பெரிய மின் தேக்கிகளை வச்சுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே இந்த சூரியன் குறிக்கக்கூடிய இடங்கள். அதுக்கப்புறமா வந்து ஒரு கோயில் இருக்குது. இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு ஒரு இடத்தையே சொல்கிறேனே, ஒரு ரோட்டில் போய் இப்படி திரும்பும் பொழுது வெறும் மரமாக அறுத்து போட்டிருக்காங்கன்னு வைங்களேன், மரமாக அறுத்து போட்டிருக்காங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சாமில் இருக்குது, அதுக்குள்ள ஒரு தெரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தெருவில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சூரியன் பவர் இருக்கும். ஏன்னா பெரிய மரம் என்பது அறுத்து போட்ட மரங்கள் என்பது, காய்ந்த மரங்கள் என்பது சூரியன். அப்போ எங்கெல்லாம் காய்ந்த மரங்களை அறுத்து போட்டிருக்காங்களோ அந்த தெருவில் நீங்கள் சும்மா வாலண்டரியாகவே போய் செக் பண்ணலாம். ஒரு காய்ந்த மரங்கள் ஒரு தெருவினுடைய மூலையில் இருக்குது, அந்த தெருவை உள்ள அப்படி என்றா வரும். அந்த தெருவுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருப்பாங்க. ஒருத்தருடைய அப்பா வந்து மிலிட்டரியில் இருப்பார், ஒருத்தருக்கு அப்பா இறந்துருப்பார். இப்படியே அந்த அந்த வீடுகளில் போய் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய பிரச்சனையாக இருக்கும். இல்லைன்னா யாராச்சும் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா சொந்த தொழில் பண்ணி போராடிட்டு இருப்பார். அப்போ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியுது இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் வீட்டில் அப்பா இல்லை, ரெண்டாவது வீட்டில் மிலிட்டரியில் இருக்கிறாரு, மூணாவது வீட்டில் அவங்க அப்பா வந்து செத்து போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, இல்லைன்னா அடுத்த வீட்டில் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரியே ஒரு பிரச்சனை அந்த தெருவு ஃபுல்லாக இருக்கும். அப்போ என்னன்னா அது சூரியனுடைய பஞ்சாயத்து.
ஓகே. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுக்கு அப்புறமா அங்கே போய் குடியேறுறவங்க இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களா போய் குடியேறினாங்க அப்படின்னா ஓகே.
ஆமாம் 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 ஆமாம்
ஏற்கனவே அங்கே குடி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பத்து குடும்பங்கள் அதுக்குள்ளார இருக்குது, அந்த தெருக்குள்ளார இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறமா தான் ஒரு சாமியிலே அந்த இடத்துல வருது அப்படின்னா அவங்க வேற வேற அமைப்புகள் இருந்திருக்கலாம் இல்லையா?
ஆமாம். இல்லை இல்லை, சாமியில் இருக்கிறதெல்லாம் வந்து சேர்ந்து தான் இவங்களுக்கு அந்த அமைப்பே வரும். ஓகேங்களா?
ம்.
எல்லாமே ஒரு ஒரு சிங்க் தான். இதனால அது, அதனால இதுன்னு நான் சொல்லலை. இது வந்து ஒரு குறியீடு, ஒரு சிம்டம்ஸ். நம்ம வந்து என்ன செய்யறோம்னா ஜாதகத்தின் வழியாக ஒரு மனிதனை வந்து ஆராய்ச்சி செய்யறோம், மனிதனுடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்யறோம். அப்போ இது மாதிரி குணங்கள் இருக்கவங்க இந்த மாதிரி பகுதிகளில் வாழ்றதை பார்க்குறோம் பார்க்குறோம் நம்ம.
இருக்கலாம். ம்.
அப்போ பொதுவாகவே வந்து இவங்க இந்த மாதிரி ஆளுக போகிறப்ப இந்த மாதிரி வந்துடும். இல்லைன்னா பக்கத்தில் நெருப்பு குடோன்கள் இது மாதிரி ஏதாச்சும் வந்துடும். அதுக்கப்புறமா வந்து பெரிய பெரிய மேடைகள் இருக்கக்கூடிய இடம், ஒரு பெரிய ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு அஞ்சு வீடு பார்த்தீங்கன்னா மேடைக்கு பக்கத்தில் இருக்கும். அந்த ஊரில் வந்து ஒரு மேடை கட்டியிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு ஒரு ச நம்ம ஊரில் கிராமங்கள்னா இன்னுமே வந்து ஒரு சமுதாய கூடம் மாதிரி ஒரு பெரிய மேடை போட்டு அதுக்கு மேலே ரூஃப் போட்டு ஏதாச்சும் ஒரு கட்சி வச்சிருப்பாங்க. அங்கே தான் மீட்டிங்லாம் நடக்கும். அந்த மேடையை சுற்றி ஒரு பத்து வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த பத்து வீட்டில் பார்த்தா இது இருக்கும். பந்தல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி. சில இடங்கள்ல தான் பந்தல் போடுவாங்க, எல்லா இடத்துலையும் பந்தல் போட மாட்டாங்க. இந்த பந்தல் என்பதும் சூரியனுடைய பண்புகள். அப்போ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது பக்கத்துல போறப்ப சொல்லிடலாம் இவங்க எல்லாமே சூரியனுடைய பஞ்சாயத்தில் இருக்கு. இதை பஞ்சாயத்துன்னு சொல்லலாம், பாசிட்டிவ்னு சொல்லலாம், ரெண்டுமே இருக்கு இல்லைங்களா. அப்ப சூரியனுடைய தன்மைகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பகுதிகளில் வாழ்றாங்க. நீங்க நான் சொல்றது சும்மா அவசியம் இல்லாம டெஸ்ட் கூட பண்ணிக்கலாம். ஒரு சாமில் இருக்குன்னா அதை சுத்தி வாழ்றவங்க எல்லாமே அப்பாவுடைய தன்மைகளை இழந்தவர்களாக இருக்கு. அப்ப இந்த மாதிரி விஷயம். அதுக்கப்புறம் பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய கட்டிடத்துக்கு பக்கத்து வீடு இருக்கிறோம், ஒரு பெரிய கோயிலினுடைய காம்பவுண்டுக்கு பக்கத்தில் இருக்கிறோம், இது எல்லாமே அரசு சூரியனுடைய தன்மை தான். அப்போ இதெல்லாம் இருந்தாலே நீங்கள் ஜாதகத்தை பார்க்காம என்ன சொல்லிடலாம், இவங்க எல்லாத்துக்குமே சூரியன் பவராக இருக்குது, அப்போ இவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம்.
சூரியன் அதிகாரம் அடைஞ்சிருக்கு
இப்போ என்னத்துக்காக நான் அதை கொண்டு வந்திருக்கேன் ராஜநாடிலன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம், ஒருத்தருடைய பேரை வச்சு சொல்லலாம். இப்போ சூரியன் அதிகாரம் இருந்தால் என்ன பேர் வரும்? சிவா, ராஜா, ரவி, சங்கர், பாஸ்கர், பிரகாஷ், அருணா, நித்யா, சத்யா, இந்த எல்லா பேர்களும் வந்துடும். அப்போ ராஜா, ரவி, நாதன், நாத் அப்படிங்கிறதும் சூரியனுடைய பேர் தான். அப்போ சூரியனுடைய பேர்கள் ஃபுல்லாக அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்துடும். அப்போ ஒருத்தர் பேர் இருக்குது, அவர் பேர் வந்து இளையராஜான்னு வச்சுக்கோங்களேன், அவர் பிஸ்னஸ் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருப்பாங்க, இல்லைன்னா ஃபாரின் போயிடுவாங்க. அப்போ பேரை வச்சுட்டே சொல்லிடலாம். அப்போ உங்கள் வீட்டில் யார் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லைன்னா சொந்த தொழில் பண்ணுறாங்கன்னா ஆமாம் அப்பா பண்ணாரு நான் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சிம்டம்ஸும், இந்த இடத்துல கட்டி இருக்கு சார், இந்த இடத்துல கட்டி இருக்கு சார் அப்படின்னா டாக்டர் சொன்னோன்னே இது வந்து இதனுடைய சிம்டம்ஸ்னு சொல்லிடுறாங்க இல்லைங்களா. அப்போ பிளட் செக்அப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இது இதுக்கான சிம்டம்ஸ் இருந்தாலும் அதை செக் பண்ணிட்டு வான்னு சொல்றது போல நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த பேர் இருக்கு சார், இந்த பேர் அவருக்கு தெரியாது சார், ஆளை தெரியும் எனக்கு, எந்த இடத்துல இருக்காருன்னு தெரியும், எந்த இடத்துல இருக்கிறாரு, இந்த நம்ம ஒரு பெரிய ஒரு கடை இருக்குல்ல சார், அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, பஞ்சாயத்து ஆஃபீஸ், அதுக்கு பின்னால் வீடு சார் அப்படின்னு அவரை பற்றி நம்ம மனசுக்குள்ளே ஓட்டிடலாம்.
சொல்லிடலாம்.
அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம ஆய்வு செய்யறோம். மனிதனை ஆய்வு செய்யறது இல்லை நமக்கு தெரியாது, மனிதனுடைய வாழ்க்கையை ஆய்வு செய்யறோம். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க, அவங்க வாழ்விடங்கள், அவங்களுடைய தொழில்கள், அவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய பெயர்கள், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், இதெல்லாம் வந்து ஒரு கிரகத்தோட சிமிலரிட்டியாக வரும்போது அந்த grahangal பவராக இருக்குது. அப்போ இது போலவே இன்னொருத்தருக்கும் வருதுன்றப்ப இதெல்லாம் சிங்க் பண்ணி நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த கிரகம் இங்கே இருக்கும்போது இது நடக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி இடங்கள்ல வசிக்கிறவங்களுக்கு சூரியன் அதிகாரம் ஆயிருக்கு.
நோய்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த பர்டிகுலராக இந்தந்த நோய்கள் இந்த மாதிரியான அதிகாரம் பெற்றுச்சுனாக்கா நோய்கள் தாக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. இப்போ வந்து சூரியன் அப்படிங்கிறது கண்ணுன்னு சொல்றோம். நான் சொன்னது போல வயதானதுக்கு பிறகு வரக்கூடிய கண் நோய்கள் எல்லாமே சூரியனுடைய. தலை, தலையில கபாலங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மூர்த்தின்னு பேரு. சந்தோஷ், ஆனந்த், ராஜேஷ், ராஜேஸ்வரி, இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எலும்புகள் உடையும். கால்சியம் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து சூரியன். அப்ப எலும்பு உடையிறது, கபாலத்தில் அடிபடுறது, முதுகுத்தண்டுக்குள்ள பிரச்சனை வருது, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே, மூளையில் அடிக்கடி அடிபடுறது, இது எல்லாமே வந்து சூரியனோட பிரச்சனை. பல்லு, பல்லுலையுமே வந்து மொத்த பல்லுன்னு நான் சொல்றேன், கடவா பல்லு இதெல்லாம் சேர்த்து சொல்றது சூரியன். ஃப்ரண்ட் டிப்பு பல்லுகளுக்கு வேற கிரகம் வரும்.
ம்.
இந்த சூரியன்றது கால்சியம். அதுக்கப்புறமா இதய நோய்கள், இதெல்லாம் பிரதான ஆர்கன், ராஜகிரக ராஜ உறுப்புகள்னு சொல்றோம் இல்லைங்களா உடம்புக்குள்ள, இது எல்லாத்தையுமே சூரியன் தான் குறிக்குது. அப்ப இதெல்லாம் பவர் ஆகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த நோய்கள் வந்துருது. இது வந்து தீர்க்க முடியாத நோய்கள். நிறைய பேர்களுக்கு வந்து இந்த நோய் வந்துச்சுன்னா சரியாகாது, வாழ்க்கை ஃபுல்லாக மாத்துறதுங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா, பரம்பரையாக வரக்கூடிய நோய், இந்த எல்லாமே வந்து சூரியனுடைய தன்மையோட வருது. அதுக்கப்புறமா இது நோய்களை சொன்னேன், உறுப்புகள் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்தந்த உறுப்புகளில் மூளையில பிரச்சனை வருது, மூளையில கட்டி வருது, இதயத்தில் பிரச்சனை வருது, லிவரில் ஃபங்க்ஷன் ஆகாம, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையும் குறிக்கிறது இந்த சூரியன். அப்போ ஒரு சூரியன் பவர் ஆகிட்டா அந்த சூரியன் குறிக்க குறிக்கக்கூடிய உறுப்புகளும் டேமேஜ் ஆகுது, அந்த சூரியன் குறிக்கக்கூடிய நோய்களும் வருது அப்படின்னு பார்க்குறோம்.
அது மாதிரி chandhiran kiragam, chandhiran வந்து விருச்சகத்திலேயோ மகரத்திலேயோ கடகத்திலேயோ இருந்துச்சு அப்படின்னாக்கா அதிகாரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் இருக்கு?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.